பார்ப்போம். ஆறாவது சமம் 7 மதிப்புகளின் சராசரி வந்து 81. அவற்றில் ஒரு மதிப்பு நீக்கப்படும் போது மதிப்புகளோட சராசரி 78ஆக குறையுது. இதில் நீக்கப்பட்ட மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 7 மதிப்புகளோட இது 81. அதில் ஒரு மதிப்பு நீக்கப்பட்டுச்சுன்னா 6, அதோட சராசரி 78. இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். எத்தனை? 3 வரும். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 1 வரும். அப்போது இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஒன்றா இல்லைன்னா என்ன பண்ணணும்? இங்கே இதை மல்டிப்ளை பண்ணிக்கணும், இங்கே அதை மல்டிப்ளை பண்ணணும். இன்ட்டு 3 இன்ட்டு 3, அது ரெண்டும் ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் தான் அப்படியே வரும். 7 3 21, 81, 6 3 18, 78. இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 3 தான் வரும். அப்போ அதனால் என்ன பண்ணணும்? க்ராஸாக உள்ளதை ஆட் பண்ணிக்க வேண்டியது, ஆட் பண்ணி ஆன்சரை போட வேண்டியதான். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 99, இது ரெண்டையும் ஆட் பண்ணாலும் 99. ஆன்சர் சேமாக வந்துருச்சு. அப்போ ஆன்சர் வந்து உங்களுக்கு 99. அடுத்து ஏபிசியின் சராசரி மதிப்பு 12, பிசியின் மதிப்பு 15 எனில் ஏயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏபிசி 3 இருக்குது அப்படின்னா 3ஓட மதிப்பு வந்து என்னென்னு, ஏபிசினா 3, 3ன்னு வச்சுக்கணும். அதை 3 மெம்பர்ஸோட மதிப்பு வந்து 12ஆம், பிசியோட சராசரி மதிப்பு 15ஆம். அப்படின்னா ஏவோட மதிப்பு கேட்குறாங்க. இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு 3 வரும், இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு 1 வரும். அப்போ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஒன்றா இருந்தால் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கணும். 3 3, இங்கே 1 1, 3 9, 2 6, இங்கே 12 15. அப்போது இது ரெண்டுக்கும் இப்போ டிஃப்ரென்ஸு 3 3 வந்துடும், 3 3 வந்துடும். இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் என்ன பண்ணணும்? கிராஸாக கூட்டிட வேண்டியதான். 18, 12 6 18, 15 9 எவ்வளோதுன்னா 21 வரும்னு நினைக்கிறேன். 24 வரும். 15 5 20, 24 வரும். அப்போ இங்கே வந்து சேமாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் மைனஸ் பண்ணி பார்க்கணும். மைனஸ் பண்ணி பார்த்தா என்ன வருது? கிராஸாக உள்ளது 12ல் 6 பண்ணுச்சுன்னா 6, 15ல் 9 பண்ணுச்சுன்னா 6. அப்போது ஆன்சர் வந்து 6. ப்ளஸ்ஸாக வரும்போது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மைனஸ் பண்ணிடணும் ஆன்சரை. இப்போ கிராஸாக உள்ளதை கூட்டாமல் மைனஸ் பண்ணி ஆன்சர் என்னவோ அதை போடணும். அப்போ மைனஸ் பண்ணால் என்ன வருது? 6ன்னு வருது. இப்போ ஆன்சர் வந்து 6. இது வந்து இதோட இன்னொரு மெத்தட் இது. அடுத்து அதே மாதிரி இன்னொரு சம் பார்ப்போம். PQRS மற்றும் டியின் சராசரி மதிப்பு 28, PRTயின் சராசரி 24. தான் PQRS நம்பராக கொடுக்கறது போல் நான் இதை லெட்டர்ஸாக கொடுத்துருக்காங்க. அப்போ 4ஓட சராசரி மதிப்பு PQRS மற்றும் டின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 5, 5ஓட சராசரி மதிப்பு எவ்வளோவா? 28ஆம். PRTயின் சராசரி மதிப்பு அப்போ 3, 24ஆம். QSின் சராசரி மதிப்பு கேட்குறாங்க. ரெண்டோட மதிப்பை கேட்குறாங்க. ரெண்டு முன்னெல்லாம் ஒன்று ஒன்று தான் கேட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு மதிப்பு QS கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி சமுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜர் தான். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 2 வருது, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் 4 வருது. அப்போ இங்கே 4ஆலையும் அங்கே 2ஆலையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஐநாங்க 20, முன்னாங்க 12, 28 ரெண்டு தடவை பெருக்கணும்னா எவ்வளோ வரும்? 56. 24 ரெண்டு தடவை பெருக்கணும்னா 48. இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோது? 48, 49, 50, 8 வரும், 50 8 வரும். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸு 8 வரும். ஸோ இது மாதிரி டிஃப்ரென்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா இங்கே இங்கேயும் கூட்டிக்கணும். கூட்டினோம்னா இதில் 68, இங்கேயும் 68. இப்போ ரெண்டு கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? அதை டிவைட் பண்ணிடணும் ரெண்டால். 68ஐ ரெண்டால் டிவைட் பண்ணால் எவ்வளோ வருது? இரண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. அப்போது 34. ஆன்சர் வந்து எவ்வளவு? 34.